வணக்கம் என் உலகளாவிய ஜோதிட அன்பர்களே, அன்பிகளே. ஜோதிடத்தை அறிவியலாக தர வேண்டும் என்று கடந்த ஐந்தாண்டுகளாக நான் ஆயிரத்தி எட்நூறு பதிவுகள் பதிவிட்டதை உலகெங்கிலும் இருக்கக்கூடிய என்னுடைய ஜோதிட அன்பர்களும் அன்பிகளும் அது அப்படியே நடந்துள்ளது என்று லட்சக்கணக்கான கமெண்ட்டுகள் வந்துள்ளது. நீங்கள் சொன்ன தேதியில் தான் பணவரவு வருகிறது, நீங்கள் சொன்ன தேதியில் சந்திராஷ்ட நாட்களில் தான் அசிங்கம் அவமானம் வருகிறது, ஆபத்தில் வருகிறது என்று கூறியுள்ளார்கள். நீங்கள் தான் astrology god என்றும் கூறியுள்ளார்கள். நாங்கள் உங்களை கடவுள் என்று சொல்லி அசிங்கப்படுத்த விரும்பவில்லை என்று வேற்று மதத்தினரும் கூறியுள்ளார்கள். இந்த ஜோதிடத்தை அறிவியலாக நான் தந்ததால் வந்த கமெண்ட் அது, எனக்காக வந்த கமெண்ட் அல்ல என்பது எனக்கு நன்றாக தெரியும். இதே ஜோதிடத்தை நான் மீண்டும் அறிவியலாக்க வேண்டும் என்பதற்காகவே ஸ்ரீ மகாமேரு ஜோதிட தியானாலயம் ட்ரஸ்ட் உருவாக்கியிருக்கிறேன். அந்த ஸ்ரீ மகாமேரு ஜோதிட தியானாலய ட்ரஸ்ட்டு வாயிலாக ஜோதிடத்தை அறிவியலாக உருவாக்க நான் யூனிவர்சிட்டி அமைக்கப் போகிறேன். அந்த யூனிவர்சிட்டிக்கு பெயர் தான் ஸ்ரீ மகாமேரு ஜோதிட தியானாலயம் ட்ரஸ்ட். அதற்கு நன்கொடை வழங்க விரும்புபவர்கள் தாராளமாக நன்கொடை வழங்குங்கள், பணமாகவோ பொருளாகவோ. அதனுடைய வங்கி கணக்கு அக்கௌண்ட் நம்பர் அபவுட் மீயில் இருக்கிறது, அதை பார்த்து நீங்கள் அனுப்பலாம். நம் அலுவலகத்தை தொலைபேசி செய்தும் நீங்கள் அந்த அக்கௌண்ட் வங்கி கணக்கை வாங்கிக் கொள்ளலாம். நன்றி, வணக்கம். உங்கள் வாழ்க்கையை உள்ளது உள்ளபடி உண்மையை தெரிந்து கொள்ள உடனே இந்த Jothida Sathguruji Mehro சேனலை சப்ஸ்கிரைப் செய்து பக்கத்தில் உள்ள நோட்டிபிகேஷன் பட்டனை அழுத்தி விடுங்கள். திருமண வாழ்க்கையில் திருமணம் ஆகாதவங்களா இருந்தால் ஆமாம், திருமணமே ஆகுமா ஆகாதா என்ற கேள்விக்குறியில் அசிங்கம், அவமானம், மானபங்கம் ஏற்படுது. யாரால? மொத்தத்தில் இந்த மாதம் ஏதோ ஒரு ப்ராப்பர்ட்டியை விற்று தான் நம்ம இந்த மாத தேவைகளை பூர்த்தி செய்யணுன்ற அளவுக்கு உங்களுடைய சூழ்நிலை இருக்குது இருக்குது இருக்குது. டைவர்ஸ் ஆகணும் அப்படின்ற விதி உள்ளவங்களுக்கு இந்த மாதம் டைவர்ஸ் ஆகிடும், ஹண்ட்ரட் பர்சன்ட் ஆகிடுது. நோட் பண்ணிக்கிங்க, நோட் பண்ணிக்கிங்க. அறுவை சிகிச்சை, வண்டி வாகன விபத்து, இளைய சகோதர சண்டை, மூத்த சகோதர சண்டை, காது மூக்கு தொண்டையில் அறுவை சிகிச்சை, பைபாஸ் சர்ஜரி. முன்னாடி சிறு கடனாக இருந்தது, இப்போ பெருகடனாகி போச்சு. அது ஆறு லட்சமாக இருக்கலாம், ஆறாயிரமாக இருக்கலாம், அறுபதாயிரமாக இருக்கலாம், பதினஞ்சாயிரமாக இருக்கலாம், இருபத்தி நாலாயிரமாக இருக்கலாம், முப்பத்தி மூணாயிரமாக இருக்கலாம். பிள்ளைகள் உடல்நலத்தை எச்சரிக்கையாக பார்த்துக்கங்க. ஒரு தீராத நோய் வந்து சேரும். ரைட், உங்கள் மனசும் பாதிக்கும். பூர்வீக புண்ணிய சொத்துல சிக்கல்கள் வரும்.
உங்கள் வாழ்க்கையில் விடை காண முடியாத கேள்விகளுக்கு விடை சொல்ல வருகிறார்
The one and only Hattrick Success Astrologer in India.
Jothida Sathguruji Mehro. தன் சுய ஜாதகத்தின் மூலம் விழிப்புணர்வு பெற்ற ஒரு மறைபொருள் ஞானி.
வணக்கம் என் உலகளாவிய ஜோதிட அன்பர்களே, அன்பிகளே. நான் தற்போது குரோதி வருஷத்திய தமிழில் பகைகேடு வருஷத்திய சித்திரை மாதம் தனுசு ராசி அன்பர்களுக்கு ஒரு மாத கால மாத ராசி பலாபலன்களை கூற உள்ளேன். காலம் பதினான்கு ஏப்ரல் ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஞாயிற்றுக்கிழமை இரண்டு ஐம்பத்தொம்போது PM முதல் பதினான்கு மே ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு செவ்வாய்க்கிழமை ஐந்து இர ஐம்பத்தி ரெண்டு PM வரை. வணக்கம் என் உலகளாவிய ஜோதிட அன்பர்களே, அன்பிகளே. நான் பல முறை ராசி பலன்களை பற்றிய தெளிவுரை தந்தும் சிலர் லக்னத்திற்காக ராசி பலன்களை பார்க்க வேண்டுமா அல்லது ராசிக்காக பார்க்க வேண்டுமா என்கிற என்று கேட்கிறார்கள். நீங்கள் உங்கள் அடிப்படை ஜனன ஜாதகத்திலே தற்போது அதிர்ஷ்ட திசைகள், புத்திகள், அந்தரங்கள், சூட்சுமங்கள் நடந்தால் அதை பிரதிபலிப்பதுதான் ராசி பலன். அதுதான் தின ராசி பலன், வார ராசி பலன், மாத ராசி பலன், வருட ராசி பலன், குரு பெயர்ச்சி பலன், சனி பெயர்ச்சி பலன், ராகுகேது பெயர்ச்சி பலனே தவிர நீங்கள் லக்னத்திற்கு பார்ப்பதால் மட்டும் யோகம் வராது, ராசிக்காக பார்ப்பதால் மட்டுமே யோகம் வராது. உங்கள் அடிப்படை ஜாதகம் என்னும் சட்டியிலே ஏதாவது யோகம் இருந்து அந்த யோக திசைகள் நடந்தால் ராசி பலனில் நீங்கள் யோகத்தை அனுபவிக்கலாம். நன்றி, வணக்கம். என்ன தனுசு ராசி அன்பர்களே, இந்த மாதம் ஆரம்பிக்கும் போதே வந்து பார்ட்னர்ஷிப் சண்டை, மனைவி சண்டை, குடும்ப சண்டை இப்படித்தானேங்க ஆரம்பிக்குது, இப்படித்தானே ஆரம்பிக்குது. ஆக இந்த மாதம் ஆரம்பிக்கும் போதே உங்களுக்கு திருமண வாழ்க்கையில் திருமணம் ஆகாதவங்களா இருந்தால் ஆமாம் திருமணமே ஆகுமா ஆகாதா என்ற கேள்விக்குறியில் அந்த வயசில் உள்ளவங்களுக்கு இப்படி ஆரம்பிக்குது. ஆரம்பித்த உடனேங்க பதினஞ்சு ஏப்ரல் மறுநன்னே பதினஞ்சு ஏப்ரல் இருபத்தி நாலு திங்கட்கிழமை முதல் பதினெட்டு ஏப்ரல் இருபத்தி நாலு வியாழக்கிழமை காலையில் மிகச்சரியாக எட்டு ஏஎம் அவ்வளோதான் ஆரம்பிக்கிறது. வந்து பார்த்தீங்கன்னா பதினஞ்சு ஏப்ரல் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு திங்கட்கிழமை ஏழு PM முதல் பதினெட்டு ஏப்ரல் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு எட்டு ஏஎம் இந்த காலகட்டத்தில் அசிங்கம், அவமானம், மானபங்கம் ஏற்படுது. யாரால? உங்களுடைய சில முடிவுகளால், உங்கள் உடல் நலத்தால், அடுத்தது உங்களுடைய மனைவியால், உங்களுடைய குடும்பத்தால். இவ்வளோதான் விஷயம். மொத்தத்தில் இந்த மாதம் ஏதோ ஒரு ப்ராப்பர்ட்டியை விற்று தான் நம்ம இந்த மாத தேவைகளை பூர்த்தி செய்யணுன்ற அளவுக்கு உங்களுடைய சூழ்நிலை இருக்குது இருக்குது இருக்குது. மேலும் காது, மூக்கு, தொண்டை பிரச்சனை இருக்கும். இன்னும் சில பேருக்கு பைபாஸ் சர்ஜரி நடக்கிறதுக்கு அதிகாரம் உண்டு. இந்த மாதம் எச்சரிக்கையாக இருக்கணும். தொழிலில் வந்து கடன் பெற்று தான் தொழில் நடத்தணுன்ற சூழ்நிலை ஏற்படும் ஏற்படும் ஏற்படும். அப்படிப்பட்ட நேரத்தில் தான் இந்த மாதம் ஆரம்பிக்குது.
டைவர்ஸ் ஆகணும் அப்படின்ற விதி உள்ளவங்களுக்கு இந்த மாதம் டைவர்ஸ் ஆகிடும், ஹண்ட்ரட் பர்சன்ட் ஆகிடுது. நோட் பண்ணிக்கிங்க, நோட் பண்ணிக்கிங்க. சிலதெல்லாம் நோட் பண்ணியே ஆகணும், அப்போ தானே உங்களுக்கு பிளான் பண்ண முடியும். ரைட். அடுத்தது இப்போ முத்தான ஒரு ஏழு பலன் சொல்கிற, நோட் பண்ணுங்க. வருகின்ற பதினஞ்சு மார்ச் இருபத்தி நாலு முதல் இருபத்தி மூணு ஏப்ரல் இருபத்தி நாலு இந்த காலகட்டம் அறுவை சிகிச்சை, வண்டி வாகன விபத்து, இளைய சகோதர சண்டை, மூத்த சகோதர சண்டை, காது மூக்கு தொண்டையில் அறுவை சிகிச்சை, bypass surgery, ear nose throat, E N T problem இதெல்லாம் வந்து ஆமாம் பிரச்சனை ஏற்படுத்தும். பிறகு கடந்த காலத்தில் சில விஷயங்களை சொன்னால் தானே இப்போ நிகழ்காலத்தில் எப்படி வந்து நீங்கள் வந்து அந்த தாக்கத்தினால இன்னைக்கு இன்னும் அதிக தாக்கத்துக்கு உள்ளானீங்கன்னு தெரியும். அப்படிப்பட்ட ஒரு தாக்கம் ஏழு மார்ச் இருபத்தி நாலு முதல் முப்பது மார்ச் இருபத்தி நாலு ஏற்பட்டது. எதனால்? கடனால், குடும்ப சுமையை தாங்க முடியாத கடனால். அந்த கடன் இப்போ முப்பது மார்ச் இருபத்தி நாலு டு இருபத்தி நாலு ஏப்ரல் இருபத்தி நாலு அதிகமாகி போச்சு. முன்னாடி சிறு கடனாக இருந்தது, இப்போ பெருகடனாகி போச்சு. அது ஆறு லட்சமாக இருக்கலாம், ஆறாயிரமாக இருக்கலாம், அறுபதாயிரமாக இருக்கலாம், பதினஞ்சாயிரமாக இருக்கலாம், இருபத்தி நாலாயிரமாக இருக்கலாம், முப்பத்தி மூணாயிரமாக இருக்கலாம். இன்னும் சில பேருக்கு ஒன்றரை லட்சமாக இருக்கலாம், இன்னும் சில பேருக்கு ஒன்றரை கோடியாக இருக்கலாம், இன்னும் சில பேருக்கு ஆறு கோடியாக கூட இருக்கலாம், இன்னும் சில பேருக்கு அறுபது கோடியாக கூட இருக்கலாம். அடுத்தது இருபத்தி மூணு ஏப்ரல் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு டு ஒன்று ஜூன் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இந்த காலகட்டம். அப்படிப்பட்ட காலம்தான் இந்த முப்பது மார்ச் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு டு இருபத்தி நாலு ஏப்ரல் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. மேலும் கடன் வாங்கி தான் இந்த மாதம் இஎம்ஐ, வீட்டு வாடகை, car loan, two wheeler loan, home appliances loan எல்லாத்தையும் கட்டி முடிப்பீங்க. கையை விட்டு போக இருந்த சொத்தை அட்லீஸ்ட் ஒரு இஎம்ஐ கட்டி காப்பாற்றுவீங்க. கையை விட்டு போக இருந்த வாகனத்தையும் ஒரு இஎம்ஐ கட்டி காப்பாற்றுவீங்க. இப்படிப்பட்ட நேரம் மனைவின் உடல்நலம் பாதிக்கும், பெண்களாக இருந்தால் கணவனின் உடல்நலம் பாதிக்கும், காதலர்களுக்குள்ளேயும் சண்டை வரும், லிவிங் டுகெதர்லையும் சண்டை வரும், திருமண வாழ்க்கையிலும் சண்டை வரும். பிறகு இருபத்தி மூணு ஏப்ரல் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு டு ஒன்று ஜூன் இருபத்தி நாலு இந்த நேரம் ஓரளவுக்கு நிலைமைகளை சமாளிக்கக்கூடிய அளவுக்கு வரும். பார்த்தீங்களா, என் கருணை பதினாலு மே இருபத்தி நாலோடு முடிஞ்சு போகுது. இந்த மாதம் இருந்தாலும் பதினஞ்சு நாள் இல்லை, பதினாறு நாள் எக்ஸ்ட்ரா சொல்கிறேன் உங்களுக்கு, பதினேழு நாள் எக்ஸ்ட்ரா சொல்கிறேன் பாருங்க. அதுதான் என் கருணை. ஆமாம், முன் நிகழப்போவதை பின் சொல்லி காப்பாற்ற வேண்டும் அல்லவா, அதுதானே இந்த கலையின் தாத்பரியம். ரைட். இப்போ அடுத்தது இருபத்தி நாலு ஏப்ரல் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு டு பத்தொம்போது மே ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இந்த காலகட்டம் எப்படிப்பட்ட காலகட்டம்?
ராசிக்கல் மோதிரம் அணிவதால் பலனில்லை. உலகிலேயே பூர்வ புண்ணிய அதிர்ஷ்ட விக்கிரகத்தின் பின்புறத்தில் மூலிகை கலந்த ரத்தினங்களை நான் ஒருவன்தான் செய்து தருகிறேன். இதன் வாயிலாக நான் பிரபல திரைப்பட பிரமுகர்களுக்கும் அரசியல் பிரமுகர்களுக்கும் கேன்சரையே குணப்படுத்தி உள்ளேன்.
ஏழு கோள்களுக்கு என்று ஏழு பிரதான தெய்வங்கள். இதை ஜோதிட அறிவியலை வைத்தே இந்து மத வேதங்கள் உருவாக்கியது. அதை வேதங்களே இந்த வார்த்தையால் ஒத்துக்கொள்கின்றன, ஜோதிடம் வேதத்தின் கண் என்று. இந்த ஏழு கோள்களில் ஏதோ ஒரு கோளின் லக்னத்தில் தான் நீங்கள் பிறந்திருப்பீர்கள். அந்த கோளுக்குரிய விக்கிரகத்தின் பின்புறத்தில் உங்கள் ஜாதகத்திற்கு அதிர்ஷ்டத்தை தரக்கூடிய ரத்தினங்களை அணிந்து நெஞ்சு குழியில் பதிவதால் மட்டுமே நீங்கள் நல்ல கல்வி, நல்ல திருமண யோகம், நல்ல குழந்தை பாக்கியம், நல்ல வீடு மனை வாகன யோகம், சகல ஐஸ்வர்யங்களை பெற முடியும். நன்றி.
பிள்ளைகள் உடல்நலத்தை எச்சரிக்கையாக பார்த்துக்கங்க. ஒரு தீராத நோய் வந்து சேரும். ரைட். உங்கள் மனசும் பாதிக்கும். பூர்வீக புண்ணிய சொத்துல சிக்கல்கள் வரும். அதாவது பாட்டனார் சொத்து நீங்கள் சம்பாதிச்சதில்லை, ஆமாம், அதில் வரும். ஏற்கனவே வில்லங்கம் இருந்தால் அந்த வில்லங்கம் அதிகமாகும். ரைட். அதனால் அந்த சொத்துக்கள்லாம் பாதுகாப்பு பண்ணி வச்சுக்கிங்க. அடுத்தது ஒன்று மே இருபத்தி நாலுலேருந்து அசிங்கம், அவமானம், மானபங்கத்தை நீங்கள் தேடி போக வேண்டாம். அது தானாக தேடி வந்து கடங்காரன் வேட்டியை உருவிடுறான். பெண்களாக இருந்தால் சேலவே உருவிடுறான். அப்படின்னா உருவிட முடியாது, உருவுற அளவுக்கு பேசிடுறான். உனக்கெல்லாம் எதுக்கே வேட்டி சட்டை, உனக்கெல்லாம் எதுக்கே சொக்கா பேண்ட்டு, காசை கொடுக்க வக்கில்ல, உனக்கு எதுக்கே உனக்கு டிப்டாப்பாக சொக்கா பேண்ட்டுன்னு கேட்டுடுறான். அப்படியே தான் உனக்கு என்னம்மா புடவை கிடவை மேக்கப் இல்லை, மனது பணத்தை எடுத்து வைமா முதல்ல அப்படின்னு கேட்டுடுறான். அதுவே உருணா மாதிரி தானே. ரைட். அப்படிப்பட்ட நேரம் தான் ஒன்று மே இருபத்தி நாலுலேருந்து இந்த மாதம் நிறைவடையக்கூடிய பதினாலு மே இருபத்தி நாலு வரலும் இருக்குது. பிறகு பத்து மே இருபத்தி நாலு முதல் முப்பத்தொன்று மே இருபத்தி நாலு இந்த காலகட்டம் எப்படிப்பட்ட காலகட்டம்? ஆமாம், பிரிந்த தம்பதியர்கள் கூடுகின்ற காலகட்டம், பிரிந்த வந்து காதலன் காதலி கூடுகின்ற காலகட்டம், பிரிந்த லிவிங் டுகெதரான ஆண் பெண் கூடுகின்ற காலகட்டம். பிறகு இந்த பதிவின் கடைசியில் உங்கள் நலன் கருதி கடந்த ஏழு ஆண்டுகளுக்கு மேலாக பணவரவு நாட்களையும் சந்திராஷ்டம நாட்களையும் நான் தந்து கொண்டிருக்கிறேன். அதை நீங்கள் மட்டும் எடுத்து பலனடையாமல் பிறருக்கும் அதே தனுசு ராசி அன்பருக்கு ஷேர் செய்தால் அந்த புண்ணியம் உங்களை வந்து சேரும் என்று கூறி, இதுதான் இந்த ஒரு மாத காலத்திற்கான தனுசு ராசி அன்பர்களுக்கான பகைகேடு வருஷத்திய, ஆமாங்க, குரோதிக்கு தமிழ் வந்து பொருள் பகைகேடு வருஷத்திய தனுசு ராசி மாத ராசி பலாபலன்களை தேதி மாத வருடத்தோடு கடந்த கால நிகழ்கால எதிர்கால பலன்களை துல்லிதமாக கூறினேன். நன்றி, வணக்கம்.
விதி, மதி, கதி. விதிங்கிறது உங்களுக்கு அமைஞ்சிருக்கிற ஜாதகத்தில் இருக்கிற ஜென்ம லக்னம்ங்கிறது. அது பலமா இருந்தா அந்த ஜென்ம லக்ன ஜாதகத்தில் இருக்கக்கூடிய அனைத்து விதமான தோஷங்களுக்கும் ஜாதக ரீதியாக பரிகாரம் செய்து உங்களை வெற்றி பெற வைக்கலாம். மதிங்கிறது உங்களுக்கு அமையக்கூடிய சந்திர லக்னம். விதியான ஜென்ம லக்னம் பலவீனமாய் கெட்டு போய் அந்த மதியாவது பலமா இருந்தா அப்பதான் நியூமராலஜி,
நேமாலஜி, வாஸ்து சாஸ்திரம், ஹீப்ரு பிரமிட் நியூமராலஜி மூலமா உங்களை வெற்றி பெற செய்யலாம். ஜாதகத்துல விதி மதிங்கிற இந்த ரெண்டுமே கெட்டு கதிங்கிற சூரிய லக்னம் பலமா இருந்தா அவங்களுக்காக கண்டுபிடிக்கப்பட்டதுதான் பரிகார சாஸ்திரம். அதன் மூலமா அவங்களுக்கு பரிகாரம் செஞ்சு அவங்களை வெற்றியாளர்களா மாற்றலாம். அந்த பரிகாரத்திற்கு என்றே நான் கண்டுபிடிக்கப்பட்டதுதான் பூர்வ புண்ணிய அதிர்ஷ்ட தெய்வ டாலர் ஆகும். ஒவ்வொரு ராசி, மேஷராசி முதல் மீனராசி வரையிலும் அந்த அந்த ராசிக்கு அந்த பதிவின் முடிவில் உங்களுக்கு சந்திராஷ்டம நாட்கள் தரப்போகிறேன். அந்த சந்திராஷ்டமம் என்பதும் சர்வம் சந்திர கலாபிதம் என்ற பழம்பெரும் நூலின் மூலமாக என்ன வந்து ஆயுள் வரையில் நீங்கள் இந்த பூமியில் வாழப்போகிறீர்கள் என்பதை நிர்ணயிப்பது விதி. ஆனால் மதி வந்து ஒவ்வொரு கணமும் விழிப்பாக இல்லை என்றால் நீங்கள் பலவிதமான ஆபத்துகளில் சிக்கிக் கொள்வீர்கள். அதுவும் உங்கள் மதி எவ்வளவு விழிப்பாக இருந்தாலும், நீங்கள் ஞானியராகவே இருந்தால் கூட அந்த மனம் தடுமாற்றம் வரும். அதனால்தான் ஞானிகள் கூட சில நேரங்கள் தடுமாறுகிறார்கள். அப்படின்றால் அஞ்ஞானிகள் நிலை என்ன? அந்த மன தடுமாற்றத்தை தருவதுதான் சந்திராஷ்டம நாட்கள். அந்த சந்திராஷ்டமம் என்பது ஒவ்வொரு மாதமும் ஒவ்வொரு ராசிக்கும் இரண்டரை நாட்கள் வரும். அதுதான் நீங்கள் அந்த டைம் அந்த நேரத்தில் நான் தரும் சந்திராஷ்டம நாட்களில் எந்த சுபகாரியங்களையும் செய்யக்கூடாது, எந்த விதமான புது முயற்சிகளையும் செய்யக்கூடாது, எந்த விதமான தொழில் தொடங்கக்கூடாது. அப்படி எந்த சுபகாரியங்களும் செய்தால் அந்த சுபகாரியங்கள் அடுத்தது நிறைவடையாது என்பதை புரிந்து கொள்ளுங்கள். ஒரு பழம்பெரும் ஜோதிட நூல் சொல்கிறது, சர்வம் சந்திர கலாபிதம். சர்வம் சந்திர கலாபிதம் என்றால் அதன் பொருள் எல்லாம் சந்திரமயம். அப்படி என்றால் மதியின் மயம். சந்திரன் என்றால் மதி. உங்களுடைய பல பிறவிகளுடைய பூர்வ புண்ணிய கர்ம வினைப்படி இந்த மாதம் உங்களுக்கு எவ்வளவு பணம் வர வேண்டுமோ அந்த பண வரவு நாட்கள் தான் இந்த மேஷராசி முதல் மீனராசி வரையில் கடைசியில் தரப்படும் அந்த பதிவு. அதிலே யாருக்கு கேந்திர கோணாதிபதிகள் பலமாக இருந்து தசை நடக்கிறதோ அவர்களுக்கு அந்த மாத தேவைக்கு அதிகமாக பணம் வரும். யாருக்கு அந்த கேந்திர கோணாதிபதி திசை இல்லாமல் வெறும் கேந்திரமே வெறும் கோணமே திசை நடந்தால் அவர்களுக்கு தேவைக்கு ஏற்ப பணம் வரும். யாருக்கெல்லாம் ஜாதகத்திலே மூணு ஆறு எட்டு பன்னிரெண்டு கூடையவர்கள் மாரகாதிபதி தசை நடக்கிறதோ அவர்களுக்கு தேவைக்கு குறைவாக வரும். இப்படிதான் புரிந்து கொண்டு பலன் பார்த்தால் ஜோதிஷம் பொய்க்காது. ஒரு மனிதன் அவன் ஜாதகத்தை அறிந்து கொண்டால் தான் அவன் வாழ்க்கையில் வெற்றி நிச்சயம்.
சொல்வதெல்லாம் பலிக்கும் அபூர்வ வாக்கு சக்தி பெற்றவர் மெஹ்ரு அவர்கள். உங்கள் வாழ்க்கையில் பணம், புகழ், பதவி, திருமணம், குழந்தை பேறு, உயர்கல்வி, வெளிநாட்டு யோகம், கலைத்துறையில் வெற்றி, அரசியலில் வெற்றி போன்ற இன்னும் எண்ணற்ற உங்கள் வாழ்வின் கேள்விகளுக்கு
ஒரு மனிதன் அவன் ஜாதகத்தை எப்படி அறிந்து கொள்வது?
Contact Jothida Sathguruji Mehro.
Address: Quality Complex, first floor, new number forty-five, wall number twelve, Arunachalam Road, Saligramam, Chennai ninety-three. Phone zero four four two three seven six zero seven seven two. Contact double nine five two nine five double nine six two, nine eight four zero nine five seven six one two. Website w w w dot sri mehro dot org.